மறைச்சு சில பேர் என்ன செய்யறாங்க, திருமணத்தை நடத்துறாங்க. கேட்டா 1000 பொய் சொல்லி நிக்கா செய்யலாமாமா. அது 1000 பொய் சொல்லியா, 1000 பேத்துக்கிட்ட பொய் சொல்லி நிக்கா செய்யணும். இப்ப நான் நிக்கா செய்ய போறேன் அப்படின்னா நான் என்ன செய்யணும் அப்படின்னா, இன்னொருத்தவங்க இல்லைங்க, ஒரு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன் பாத்தீங்களா, அவர் என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல பெண் பேச போகும்போது அந்த பெண் இன்னொருத்தர் பேசியிருக்கிறாருன்னு பார்க்கணுமா. வேற ஒருத்தர் பேசின அந்த பெண் பேசுனது இவர் போய் பேசக்கூடாது. இஸ்லாமிய ஒழுக்கங்கள் இதெல்லாம் சொல்லப்படுது. அதே மாதிரி ஆணும் சரி பெண்ணும் சரி, அவங்கள்ட்ட ஏதாவது ஒரு குறை இருந்துச்சுன்னு வைங்களேன், அதை அந்த பெண் நிக்காவுக்கு முன்னாடியே சொல்லிடணும். நிக்காவுக்கு முன்னாடியே சொல்லிடணும். அப்படி ஒருவேளை சொல்லாம பின்னாடி தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அதன் மூலமா விவாகரத்து கூட வாங்கிக்கலாம். இஸ்லாம் அனுமதி கொடுக்குது. முன்னாடியே அந்த அவரோட குறையை என்ன செஞ்சுக்கலாம், சொல்லிடணும். எனக்கு என்னென்ன குறைகள் இருக்கு, நான் இந்த மாதிரி வியாதிகள் இருக்கு, நான் இவ்வளவு பலகீனமானவன் அப்படிங்கிறத சொல்லிடணும். மறைச்சு சில பேர் என்ன செய்யறாங்க, திருமணத்தை நடத்துறாங்க. கேட்டா 1000 பொய் சொல்லி நிக்கா செய்யலாமாமா. அது 1000 பொய் சொல்லியா, 1000 பேத்துக்கிட்ட பொய் சொல்லி நிக்கா செய்யணும். 2 பேர் 3 பேர் மட்டும் வச்சு நிக்கா செஞ்சுக்காதீங்க, 1000 பேத்துக்கிட்ட போய் சொல்லுங்க, எல்லாத்தையும் சொல்லுங்க. இவரு நாளைக்கு பப்ளிக்ல போய் நின்னாருன்னா யாரோட சுத்தின அப்படின்னு மத்தவங்க கேட்டக்கூடாது. மத்தவங்களுக்கு எல்லாம் தெரியும், இவங்க கணவன் மனைவி தான் தெரியும். அப்ப 1000 பேத்துக்கிட்ட போய் சொல்லியாவது நிக்கா செய்ய அப்படின்னு 1000 பேருக்கு மேலேயும் சொல்லணும். அவர் நிக்காக வந்து அப்படி சொல்லலாம். இப்ப பெண் வீட்டார்களும் சரி ஆண் வீட்டார்களும் சரி, என் வீட்டுக்கு வரப்போற பெண்ணு அல்லது என் வீட்டுக்கு வரப்போற ஆணு, அவங்கள பத்தி விசாரிப்பாங்க, ஊருக்குள்ள போய் விசாரிப்பாங்க இல்ல. அப்படி விசாரிக்கும் போது நம்ம கிட்ட வருவாங்கல்ல, நம்ம கிட்ட வரும்போது என்ன சொல்லணும் அப்படின்னா, அவர்கிட்ட என்ன இருக்குதோ அதை அப்படியே சொல்லணும். நீங்க பொய் சொல்லி நிக்கா செஞ்சு இது பண்ணிட்டீங்கன்னா அந்த பொய்யுக்கான குற்றத்திற்கு தண்டனைக்கு ஆளாகும். ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த பொய் விஷயத்தை பத்தி மட்டுமே எப்படி சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஒரு குழந்தைய நம்ம கொஞ்சணுங்கிறதுக்காண்டி இங்க வா குழந்தைன்னு கூப்பிடுவோம் இல்ல, கையை இப்படி மறைச்சு வச்சுட்டு கூப்பிடுவோம். அந்த குழந்தை எதை கொடுக்க போறாங்கன்னு நம்பி ஓடி வரும். வந்த பிறகு இல்லைன்னு டக்குன்னு பிடிச்சோம்னா ஏமாத்துனதுக்கான குற்றத்திற்கு தண்டனை உண்டுன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மறுமையில் அதற்கு தண்டனை உண்டுன்னு சொன்னாங்க. குழந்தை தானங்கன்னு சொல்லி விட முடியாது, பொய் அந்த அளவிற்கு பாதிப்பை ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி இந்த பெண்ணு பார்க்க வரும்போது கூட இன்னைக்கு நாம என்ன செய்யறோம் அப்படின்னா, அந்த ஃபேக்கா மேக்கப் போட்டு பெயிண்ட் எல்லாம் அடிச்சு வேற ஒரு பொண்ணு மாதிரி இருப்பாங்க. கல்யாணம் பண்ணி அடுத்த நாள் பார்க்கும்போது அது உங்களுக்கு தெரியும், அந்த விவரம் உங்களுக்கு தெரியும், எப்படி இருப்பாங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மேக்கப் பண்ணி வேற ஒரு ஆளை காட்டி இயற்கையான அழகை நீங்க காட்டுங்க காட்டுங்க. எது இயற்கையோ அந்த முகம் போதும். செயற்கையா வேற ஏதோ பெயிண்ட் எல்லாம் அடிச்சு நீங்க வேற மாதிரி ஒன்னை காட்டிட்டு நேத்து பொம்மை மாதிரி இருந்தே இன்னைக்கு ஒரு மாதிரியா இருக்கிறியே அப்படின்னு சொல்லி பிரச்சனை ஆரம்பிச்சதுல என்ன, எளிமையான திருமணங்கள், ஆடம்பரங்கள் திருமணங்களுக்கு கொண்டு பரக்கத்தை இழந்த திருமணங்கள் சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எளிமையான திருமணங்கள் தான் பரக்கத்து பொருந்தியதுன்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு பாருங்க, நோட்டீஸா அந்த பத்திரிக்கை அடிக்கும் போது அதுவே ஒண்ணே ஒரு 1000 ரூபா 1500 ரூபா நல்லா பெரிய கிராண்டா வச்சிடுறாங்க. ஆனா அதுக்கு கீழே பாரக்கல்லான்னு வேற போட்டுக்குவாங்க. அல்லாஹ் பரக்கத்து உண்டாக்குவான். அந்த நோட்டீஸ் அடிக்கும் போதே பரக்கத்து போயிருச்சு. அதனால எளிமையான திருமணங்களை நம்ம என்ன செய்யணும், நம்ம இது பண்ணணும். கண்ணியத்திற்கு குறித்த அல்லாஹ்வுடையார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இன்னொன்னு, ஒரு ஆண் திருமணம் முடிக்க போறான்னா அவனுக்கான தகுதிகள் என்ன அப்படின்னா, முதல்ல அறிவு இருக்கணும், நல்ல அறிவு இருக்கணும். குடும்பம் நடத்துறதுக்கு தேவையான அவனுக்கு செலவு பொருளாதாரம் அவருக்கு இருக்கணும் இல்லையா, இருக்கணும். ரெண்டாவது குகன் சார் சொன்னார்ல, அந்த கருணாநிதி அவங்க சார் சொன்னாரு, தெளிவா சொன்னாரு, உடல் உறவு தாம்பத்தியம்னு சொன்னாங்க. அதை பத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவாவே சொல்லியிருக்கிறாங்க. புகாரில 5066வது ஹதீஸ், யா மாஷர ஷபாப் மன் இஸ்ததாஅத்தல் பாஅத், நீங்க தாம்பத்தியத்திற்கு சக்தி பெற்றவர்களாக இருந்தால் ஃபல்யதஸவ்வஸ், நீங்க நிக்காஹ் செய்யுங்க. தாம்பத்தியத்திற்கு சக்தி பெறவில்லை என்று சொன்னால் நிக்கா செய்ய வேண்டாம்னு தான் அர்த்தம். தாம்பத்தியத்திற்கு சக்தி பெற்றவர்களாக இருந்தால் நீங்கள் நிக்காஹ் செய்யுங்க. ஃபைன்னஹு அகஸ்ஸுலில் பஷர், நிச்சயமாக திருமணம்ங்கிறது அது பார்வையை கட்டுப்படுத்துதுன்னு சொன்னாங்க. அது பார்வையை கட்டுப்படுத்து. திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி அளவாயும் டீனேஜ் இல்லையா, 13ல இருந்து அந்த 20க்குள்ள அவன் படுற நம்மெல்லாம் 25 26 28 எல்லாம் கல்யாணம் பண்றாங்க. முடிஞ்ச வரைக்கும் டீனேஜ் முடிஞ்சு 25க்குள்ள நிக்காஹ் செஞ்சிடணும், நிக்காஹ் செஞ்சிடணும். அதெல்லாம் யாரு சொல்லிக் கொடுக்கணும்? குடும்பத்துல இருக்கிறவங்க தான் சொல்லிக் கொடுக்கணும். கண்ணியத்திற்குறித்தானவர்களே, அதே மாதிரி குடும்பத்துல உள்ளவங்களும் திருமணத்துக்கு நம்மளை கூப்பிடலைங்கிறதுக்காக வேண்டி பரம்பரை பரம்பரையா சண்டை மாதிரி எதிர்த்து வச்சு உட்கார்ந்துருப்பாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் கிட்டத்தட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு மச்சின முறை தான் ஆகுது. அந்த அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவுல இருக்கும்போது திடீர்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கறாங்க, மஞ்சள் கரை, அந்த அத்தரெல்லாம் பூசின மஞ்சள் கரை இருக்கும்ல, அந்த கரையை பார்த்து என்ன அப்துல் ரஹ்மான் என்ன ஒரே விசேஷமா இருக்கு போல அப்படின்னு கேட்டு, யார் ரசூலுல்லாஹ் நேத்து எனக்கு நிக்கா நடந்து முடிஞ்சது அப்படின்னாங்க. கிட்டத்தட்ட அவர் யாருங்க, உறவு முறையும் கூட, ரெண்டாவது ஹிஜ்ரத் செய்து வந்து முஹாஜிரும் கூட, புதிய இஸ்லாமியராக இருக்கக்கூடியவர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரு? சர்தாரே ஆலமீன், ஆலமக்கள் ஆலமீன்களுக்கு அவர் ரஹமத்தா இருக்கிறவங்க, முஸ்லிம்களுக்கு தலைவராக இருக்கிறவங்க. அவங்களை நிக்காஹுக்கு கூப்பிடல. யாரு? அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் நிக்காஹுக்கு அவங்க கூப்பிடல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு கூப்பிடல. நம்மளை கூப்பிடாம இருந்தா என்ன பண்ணுவான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எல்லாம் மனுஷனா கூட தானே சுத்தினேன், எவ்வளவு பேச ஆரம்பிச்சிருவோம், அதை எவ்வளவு காலமா சொல்லி சொல்லி காட்டிக்கிட்டு இருப்போம். அடுத்து அவர் வீட்டுல நிக்காக நடந்தா அது என்னென்னலாம் நம்ம பேசிடுறோம். இதெல்லாம் நீங்க சுருக்கமா நீங்க அதை மெயின்ல வச்சுக்கோங்க. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நிக்காஹ் செஞ்சிட்டியா, மாஷா அல்லாஹ், நீ வலிமை விருந்து கொடுப்பான்னு சொன்னாங்க. வலிமை விருந்து கொடுங்கன்னு சொன்னாங்க. இவ்வளவுதாங்க நிக்காஹுனுடைய வாழ்க்கைக்கு தேவையானது என்ன அப்படின்னா, அந்த மகனுக்கு, அந்த ஆண் மகனுக்கு நல்ல வாலிப பருவம் இருக்கணும், ரெண்டாவது அறிவு தெளிவாக இருக்கணும், குடும்பம் நடத்துறதுக்கு அவனுக்கு சக்தி இருக்கணும், இதுதான். அதே மாதிரி ஆண் ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்கிறதாக இருந்தாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லி மாலிஹா வலி ஹஸபிஹா பொருளுக்காக வேண்டி, பொருளாதாரத்துக்காக வேண்டி என்ன செய்வாங்க, ஒரு பெண்ணை நிக்கா செய்வாங்க. குடும்ப கோத்திரத்தை பார்த்து நிக்கா செய்வாங்க. அதே மாதிரி மார்க்கத்தை பார்த்து நிக்கா செய்வாங்க, அழகை பார்த்து நிக்கா செய்வாங்க. நீங்க எதை பார்த்து வேணா நிக்கா செய்யுங்க, அழகுக்கு நிக்கா செய்யுங்க, ஆனா கூட தீன் இருக்கட்டும்னு சொன்னாங்க. மேல எதை வேணா பொருளாதாரம் இருக்கு, ஆனா அதோட சேர்த்து தீன் இருந்துச்சுன்னா நீங்க என்ன செய்யுங்க, நீங்க அந்த பெண்ணை தேர்ந்தெடுங்கன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.